Hello guys, இந்த ஒரு புதிய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா train track கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். train track கில் எந்த தகவல் பற்றி பார்க்க போகிறோம்னா ஜல்லிக்கற்கள் கொட்டியிருக்கும். அந்த ஜல்லிக்கற்கள் எதுக்காக, அதோட டெக்னிக்கல் டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ராக் பேலஸ்ட்னு சொல்கிறாங்க. ட்ராக் பேலஸ்ட்னா பேலஸ்ட்னா கற்கள், ட்ராக்கில் கொட்டுறதுனால ட்ராக் பேலஸ்ட்னு சொல்கிறாங்க. இது வந்து சராசரியாக பன்னெண்டு இன்ச்சுக்கு மேலே தான் அந்த கற்களை கொட்டுறாங்க. ஃபஸ்ட்டு ரீசன் பார்த்தீங்கன்னா முக்கியமான ரீசன் வந்து அந்த ஓடுபாதையில் விட்டு அந்த ட்ராக் விலகாமல் இருக்கிறதுக்காண்டி அதிகப்படியான அதிர்வு இருக்கும். அந்த அதிர்வை தாங்கிக்கிறதுக்காக இந்த கற்கள் யூஸ் பண்ணுறது. அடுத்தது மழைக்காலங்களில் ரெய்னி சீசனில் தண்ணிகள் தேங்கி நிற்க கூடாதுங்கிறதுக்காக இந்த கற்கள் யூஸ் ஆகுது. அடுத்தது மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா செடி கொடிகள் தாவரங்கள் எதுவுமே அது மேலே வளராமல் இருக்கிறதுக்காகவும் அதை தடுக்கிறதுக்காகவும் இது மெயினான ரோல் பார்த்தீங்கன்னா அந்த பேலஸ்ட்டு யூஸ் ஆகுது. இது மாதிரி மோஸ்ட் இன்ட்ரெஸ்ட் அண்டு facts நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.